ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். அறிஞர்கள் கூடியிருந்த ஒரு சபையில மிகவும் பயனுடையது சூரியனா சந்திரனா அப்படிங்கிறது குறித்து பட்டிமன்றம் நடந்துட்டு இருந்துச்சு. பெரும்பான்மையினர் சந்திரனை விட சூரியனால் தான் உலகத்துக்கு அதிக பயன் அப்படிங்கிற கருத்தை முன் வச்சாங்க. முல்லா உடனே எழுந்து, அறிஞர் பெருமக்களை, இங்கு நடந்த பட்டிமன்றம் தொடர்பாக என்னோட கருத்தை சொல்லலாமான்னு முல்லா கிட்ட உங்கள் கருத்தை கூறுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. முல்லா, சூரியனை விட சந்திரனால் தான் உலகத்திற்கு அதிகமான பயன் கிடைக்கிறது அப்படின்னு சொன்னார். இது எவ்வாறு அப்படின்னு அறிஞர்கள் கேட்டதுக்கு, பகலில் நமக்கு இயற்கையாக வெளிச்சம் கிடைக்கிறது, அதனால் சூரியனுடைய உதவி நமக்கு தேவையே இல்லை. இரவில் இருளாக இருக்கிறது. சந்திரன் இருளை அகற்றி நமக்கு தேவையான ஒளியை இரவிலே தான் தருகிறது. அதனால சந்திரனால் தான் நமக்கு அதிக பயன் அப்படின்னு சொன்னார். முல்லா தங்களை கேலி செய்கிறார் அப்படிங்கிறத உணர்ந்த அறிஞர் அனைவருமே சிரிச்சிட்டாங்க. ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.